வணக்கம். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி தலைமையிலான தேசிய கூட்டணி அமோகமாக இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான தயாரான சூழலை வழிவகுத்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே வேளைகளில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியான வேட்பாளர்களையும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கட்சியினுடைய வேட்பாளர்களையும் தமிழகத்தில் தேர்ந்தெடுத்து அந்தந்த தொகுதிகளை வழிவகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். அதே வேளைகளில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாகவும் தேவேந்திரர்களுக்கு அரசியல் முக்கியத்துவம் கொடுக்கும் விதமாகவும் 3 வேட்பாளர்களை தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஒன்று திருவள்ளூர் மாவட்டம் திரு பொன் பாலகணபதி அவர்களுக்கும், தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கும், நாகப்பட்டினம் தொகுதிகளில் திரு ரமேஷ் அவர்களுக்கும் நாடாளுமன்ற வேட்பாளராக இந்த பாராளுமன்றத்தில் களமிறங்கின்றார்கள். இவர்கள் வெற்றி வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கடமை என்னென்னு நம்ம பார்க்கும் பொழுது, தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு இத்தனை ஆண்டுகளாக அரசியல் முக்கியத்துவம் இல்லாத ஒரு சூழல் நிலவி வந்துள்ள நிலையில் பாரதிய ஜனதா கட்சியானது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு அரசியல் அங்கீகாரம் கொடுக்கும் விதமாக 3 தொகுதிகளை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்தில் தாமரை சின்னத்தில் நேரடியாக களமிறங்கி ஒரு அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதற்காக முக்கியத்துவம் கொடுத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த வேட்பாளர்களை களம் இறக்கியிருக்கிறாங்க. இதில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றமும் அரசியல் அதிகாரமும் அதில் அடங்கியிருக்குது. ஏண்டா இந்த சமூகத்தினுடைய கோரிக்கையை நம் சமூகம் சார்ந்த தலைவர்களும் இந்த பட்டியல் வெளியேற்றத்தையும் மகத்துவத்தையும் இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கையும் நீங்கள் நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலை வழிவகுக்கப்படணும். அதற்கு உத்தரவாதமும் நீங்கள் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதை எடுத்துரைச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக அதற்கான ஒரு சூழல் உருவாகும். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை, நமக்குள் எவ்வளவோ ஒரு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டாலும் நம் சமூகம் சார்ந்த தலைவர்களை வந்து அரசியல் மயமாக்கப்படணும். ஏண்டா ஒரு சமூகத்திற்கு அரசியல் இல்லை என்றாலே, அரசியல் அதிகாரம் இல்லை என்றாலே எந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு முக்கியம் இல்லாத ஒரு சூழல் தான் அங்கே நிலவி கொண்டிருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு ஆளுமையில் இருக்கணும். ஆளுமையில் இருந்தால் தான் நீ வந்து எந்த ஒரு சமூகம் எந்த மக்களாக இருந்தாலும் அதற்கான முக்கியத்துவம் வந்து அங்கே ஆளுமையில் இருக்கும்போது அந்த குரல் வந்து அந்த மக்களுடைய குரல் வந்து அங்கே ஒலிக்கும். ஒரு ஆளுமை இல்லாத சூழல்னால அது எப்பயுமே எடுபடாது. அப்போ ஆளுமையை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து நமக்கு உருவாக்கணும். அப்போ அந்த ஆளுமை என்ன? அரசியல் ஆளுமை. அந்த அரசியல் ஆளுமை வந்து நம்ம முக்கியத்துவமாக நம்ம வந்து பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. ஏன்டா எத்தனையோ கட்சிகள் வந்து இத்தனை ஆண்டுகளாக வந்து நமக்கு வந்து எந்த ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒரு சூழல். இன்னைக்கு 3 தொகுதியை கொடுத்துருக்காங்கடா, அதுவும் நாடாளுமன்ற தொகுதியில் கொடுத்துருக்குறாங்கடா, இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நம்ம பார்க்கப்படுது. ஏண்டா 18 எம்எல்ஏகளுக்கு வந்து இது சமம் வந்து 3 தொகுதி. ஏண்டா 6 வேட்பாளர்கள் கொண்டது தான் நாடாளுமன்ற அந்த தொகுதி. இந்த அப்போ 3 தொகுதி கொடுக்கும்போது 18 வேட்பாளர்களுக்கு சமமாக வந்து இந்த மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த வெற்றி வேட்பாளர்களை வந்து களமிறக்கியிருக்கிறாங்க. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வலைதளத்தில் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அவரவர்களுடைய வேட்பாளர்களை நம்ம எப்படியாச்சும் ஜெயிக்க வைக்கணும், நம்ம சமுதாயத்துக்கு அரசியல் அதிகாரம் வரணும், அரசியல் தான் ஆளுமையில் இருக்கணுன்றதை வந்து இன்னைக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு கண்ணில் விளக்கணையை ஊற்றிக்கிட்டு இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், வலைதளத்தில் ஒவ்வொரு இதுலேயும் பாருங்கள், வலைதளம் ஃபுல்லாமே அந்த மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒவ்வொரு கம்யூனிட்டியும் அவரவர்கள் அரசியல் ஆளுமைக்குள்ளே செல்வதற்கான ஒரு சூழலை வழிவகுக்கும் போது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நம்மளும் வந்து வழிவகுக்கணும்ல. நமக்கு பட்டியல் வெளியேற்றம் முக்கியம்தான், நமக்கு வந்து அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதே சூழ்நிலையில் அந்த பட்டியல் வெளியேற்றத்தின் மகத்துவத்தை அங்கே குரல் கொடுப்பதற்கும் நமக்குன்னு ஒரு அரசியல் ஆளுமை இருக்கணும்ல. அப்போ அந்த ஆளுமையை வந்து கண்டிப்பாக நம்மளும் உருவாக்கணும்ல. அவரவர்கள் கம்யூனிட்டி சார்ந்த ஒரு அரசியலுக்குள்ளே போகும்போது நம்ம கம்யூனிட்டியை சார்ந்தவங்க ஒரு அரசியல் ஆளுமைக்குள்ளே இருக்கும்போது நம்ம சமூகத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையும்ல. ஆகவே இதை வந்து நம்ம கருத்தில் கொள்வோம். நமக்குள்ள வந்து எந்த ஒரு சிறிய ஒரு இது கூட இருக்கக்கூடாது. சமூகமாக எல்லாருமே வந்து ஓரளவு நம்ம வந்து இன்றைக்கி ஒற்றுமையில் வந்து முக்கியத்துவம் கொடுத்து வந்தாச்சு. அது கட்சிகள் வந்து சில சில அமைப்புகளாக இருந்துட்டாலும் கூட தேவேந்திரனுடைய வாக்கு தேவேந்திரன்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்துட்டாலும் நம்ம அரசியல் ஆளுமைக்குள்ளே வர்றதுக்கான இந்த வெற்றி வேட்பாளர்களை திரு அண்ணன் திரு பொன் பாலகணபதி அவர்களையும், திரு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களையும், அண்ணன் திரு ரமேஷ் அவர்களையும் வந்து இந்த தொகுதியில் வந்து நம்ம வந்து வெற்றி வேட்பாளர்களாக வென்றெடுப்பதற்கான ஒரு சூழலை வந்து வழிவகுக்கப்பட வேண்டியது நம்மளுடைய பொறுப்பும் கடமையும் இருக்குது.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் திரு பொன் we Balaganapathi அவர்கள். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் திரு we John Pandian அவர்கள்.
இதில் கண்டிப்பாக ஒவ்வொரு தேவேந்திரனும் நம்ம உணர்ந்து நாமும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து நம்ம செயல்படக்கூடிய ஒரு தருணம். அதற்கு அனைவருமே ஒன்று சேர்ந்து திருவள்ளூர் மாவட்டம், தென்காசி, நாகப்பட்டினம் இதில் களமிறங்கி வெற்றி வேட்பாளர்களுக்கு துணையாக இருந்து களப்பணியாற்றி ஒரு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் உற்ற துணையாக இருந்து அரசியல் அதிகாரத்தையும் பட்டியல் வெளியேற்றத்தையும் வென்றெடுப்பதற்கான ஒரு மகத்துவத்தை உருவாக்கப்பட வேண்டும் என்பது நம்ம மக்களுடைய எண்ணங்களாக இங்கே பதிவிடப்படுகின்றது.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் திரு SGM Ramesh அவர்கள்.
ஐராவத மீடியா சார்பாக சண்முகமல்லர்.